வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வார்த்தையை வாழ்வாய் வாழ்ந்தவரே, தாழ்ச்சியின் தன்மை நிறைந்தவரே. வார்த்தையை வாழ்வாய் வாழ்ந்தவரே, தாழ்ச்சியின் தன்மை நிறைந்தவரே. சிலுவை அடியினில் நின்றவரே, சிகரமாய் அரசியாய் உயர்ந்தவரே. சிலுவை அடியினில் நின்றவரே, சிகரமாய் அரசியாய் உயர்ந்தவரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே நீரே. வில்லியனூரின் லூர்தன்னையே, நாடி வந்தோமும் பாதமே. இயேசுவை இதயத்தில் சுமந்தவரே, இன்னல் தீர்க்க வந்தவரே. இயேசுவை இதயத்தில் சுமந்தவரே, இன்னல் தீர்க்க வந்தவரே. இனிமையாய் என் வாழ்வை நடத்திடவே அடிமையாய் உன்னை தந்தவரே. இனிமையாய் என் வாழ்வை நடத்திடவே அடிமையாய் உன்னை தந்தவரே. வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வில்லியனூரின் லூர்தன்னையே, நாடி வந்தோம் உன் பாதமே. வில்லியனூரின் லூர்தன்னையே, நாடி வந்தோம் உன் பாதமே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவள் நீரே.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தாய் எங்கள் அன்னை லூர்து அன்னையின் எம் பாதுகாவலியான லூர்து அன்னை நினைவுகூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
மாசில்லா கன்னியே மாதாவே உம்மே நேசமில்லாதவர் நீசரே வாழ்க. பாடுவோம். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. ஆவே என்று பாடுவோம். ஆவே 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 மரியா, ஆவே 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 மரியா. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
புதுவை மறை மாநிலத்தின் நம்பிக்கை காவலியே, வில்லியனூர் தலமதிலே வீற்றிருக்கும் தாரகையே, அருள்மிக பொழியும் லூர்து மாமரியே, உம் மகிமை மேலோங்கவே பேரில்லம் அமைத்தோமே. இத்தினம் வரை நீர் செய்து வரும் புதுமைகளை சொல்லிச் சொல்லி பாடுகிறோம். நன்றி புகழ் மாலை சூட்டுகிறோம். வாழ்க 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 எம் லூர்து மாமரியே. லோ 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 low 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 low. சகரி சனி ச ப த ப ப சகரி சனி ச ப ச. வில்லியனூரின் விடிவெள்ளியே லூர்து மாதாவே, வில்லியனூரின் விடிவெள்ளியே லூர்து மாதாவே, உம் வதனம் கண்டோம் வியந்து நின்றோம் லூர்து மாதாவே. உம் துணையில்லாமல் எங்கள் கால்கள் பயணமாகுமோ? எம் உள்ளங்கள் வாடும் ஏக்கங்கள் யாவும் தீர்ந்து போகுமோ? உமை வேண்டியே யாம் மீட்டிடும் புகழிசைதானம்மா. வாழ்க வாழ்க லூர்து அன்னையே வாழியவே, எந்நாளும் எம்மை காத்து வரும் பாதுகாவலியே. வாழ்க வாழ்க லூர்து அன்னையே வாழியவே, எந்நாளும் எம்மை காத்து வரும்.
மிக சிறப்பாக இந்த திருக்கொடியையும் திருப்பலி நிறைவேற்றிய நமது பாசமிகு பேராயர் அவர்களுக்கும் அனைத்து அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள், பல்வேறு பக்த சபைகள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்னையுடைய அன்பு பக்தர்கள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய சிறப்பான நன்றியை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.